நம்ம வந்து மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க. பீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அப்படியே வேறு லெவலாக இருக்குது பீஸு. பிரியாணி கொடுத்துருக்காங்க. வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இது. இதனுடைய பிரான்ச்சஸ்லாம் எதுவும் கிடையாது, இது ஒரே இடம் தான். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாங்க, எப்படி இருக்கு போய் சாப்பிட்டு பார்ப்பாங்க. இங்கே தாங்க வந்திருக்கு நம்ம. இதுதான் ஹோட்டலுக்குள்ளே போகக்கூடிய வழி இது, சரிங்களா? வாங்க, அப்படியே உள்ளார போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இந்த ரெண்டு ட்ராக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ட்ராக்ல வந்து டேக்ஸை வச்சு மேலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சின்ன இடம் தான். ஸோ இந்த சின்ன இடத்துல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இது, ஏற்கனவே ஒரு 33 வருஷமாக நடக்குது இது. பார்த்தீங்கன்னா தெரியும். அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வெள்ளூரில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அம்மா பிரியாணி, சரிங்களா? பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி சாப்பிட்லாம்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க போய்ட்டு பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு. வாங்க பார்ப்போம். பிரியாணி, மட்டன் பிரியாணி தான் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்களேன், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்து மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க. பீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அப்படியே வேறு லெவலாக இருக்குது பீஸு. பிரியாணி கொடுத்துருக்காங்க. வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இது. இதனுடைய பிரான்ச்சஸ்லாம் எதுவும் கிடையாது, இது ஒரே இடம் தான். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாங்க, எப்படி இருக்கு போய் சாப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படியே பிரியாணி அந்த பீஸை வச்சு அப்படியே எடுத்து அப்படியே போட்டால் செம்மையாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த ஒரு சிறிய பதிவு, ஃபுட்டு பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம போகிறோம், வாங்க போகலாம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் மட்டன் பிரியாணி வந்து 180, சரிங்களா? 180 தான். வாங்க, கண்டிப்பாக போகலாம். இதுதான் நம்ம சாப்பிட வந்த கடை இது. ஓகே நண்பர்களே, அம்மா வந்து அம்மாவில் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆச்சு. வாங்க, நம்ம இப்போ கண்டினியூ பண்ணுவோம் இப்போது. ஓகே, வெயில் செம வெயிலுங்க, தாக்கு பிடிக்க முடியல. வந்தால் ஜூஸ் சாப்பிட்டோம், எல்லாம் முடிஞ்சது. வாங்க பார்ப்போம்.